நம்மளெல்லாம் விட குஷ்பு வந்து தலைவரோட தீவிரமான ரசிகையாக இருப்பாங்க போலேயே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு குஷ்பு வந்து இப்போ ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. நேற்று சன் பிக்சர்ஸ் நிறுவனம் கூலி படத்துடைய ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூடவே தலைவரோட ஒரு பக்கா மாசான ஸ்டில்லையும் கொடுத்துருந்தாங்க. தலைவர் விசில் போடுற மாதிரி ஒரு ஸ்டில் வெளியாக இருந்தது. தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் அந்த ஸ்டில்லை பார்த்தே பயங்கர உற்சாகமாயிட்டாங்க. குஷ்புவும் அப்படி தான் உற்சாகமாகி ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. தலைவா அப்படின்னு போட்டு ஹார்டின்லேயே ஃபயர் விட்டுருக்காங்க. ஒருவேளை குஷ்புவும் இந்த படத்தில் நடிக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் அவங்க வந்து எப்போதுமே தலைவரை பற்றி பேசும்போது தலைவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்காங்க. சமீபத்தில் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, அதாவது தலைவர் அரசியலுக்கு வந்திருந்தார் அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியலோட அந்த லுக்கே மாறி இருக்கும், அவர் அரசியலே வேறு மாதிரி இருந்திருக்கும், அவர் அரசியலை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு குஷ்பு வந்து பேசியிருப்பாங்க. இப்போது இந்த கூலி படத்துக்கும் தலைவா அப்படின்னு சொல்லி ஃபயர் விட்டது தான் ரசிகர்கள் வந்து பயங்கரமாக ரீட்வீட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த செய்தியும் வைரல் ஆகிட்டுருக்கு.